தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் போர் வழி நின்று நீர் வழி சென்றால் நாளை நமதே.
திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டுக்கிட்டு தேர்தல் களத்தை சூடாக்கிட்டு வர்றாங்க. தலைவாசல்ல கால்நடை பூங்கா ஒன்ன திறந்து வச்ச முதலமைச்சர் பழனிசாமி திமுக தலைவர் ஸ்டாலின் மனு வாங்குறத பத்தி ரொம்ப கிண்டலா பேசினாரு. இப்போ எல்லா பிரச்சனையும் தீர்ப்பேன்னு சொல்றவரு திமுக ஆட்சி காலத்துல ஏன் அதை செய்யலன்னு கேட்டாரு.
இன்றைக்கு ஒரு கால்நடை பூங்கா என்பது சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய பூங்கா. இந்தியா மட்டுமல்ல, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. சுமார் ஆயிரம் கோடி ரூபாயில சுமார் ஆயிரம் ஏக்கர்ல அந்த பிரம்மாண்டமான அந்த கால்நடை பூங்கா உருவாகின்ற பொழுது நம்முடைய தலைவாசல் சுற்றுவட்டார பகுதி, சேலம் மாவட்டம், பக்கத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், சுற்றியுள்ள தமிழ்நாட்டுக்கின்ற பல மாவட்டங்கள் பயன்பெறும். இன்னைக்கு திரு ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் பேசிட்டு இருக்கார், ஊர் ஊரா போயிட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே போலதான் கையாண்டார். ஊர் ஊரா போனாரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முந்தி அங்க திண்ணையில ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு பொதுமக்களை சந்திக்கிற மாதிரி எல்லாம் அமர வச்சு உங்களுக்கு என்ன குறை, நீங்க மனுவை எழுதி கொடுங்கன்னு எல்லா மனுவையும் வாங்கினார். அந்த மனு என்னாச்சுன்னே தெரியல. அவர்கிட்ட கொடுக்கப்பட்ட மனு என்னாச்சுன்னே தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நான் முதலமைச்சர், நீ மனு வாங்கி என்ன செய்ய போற? ஒன்னா எங்ககிட்ட கொடுக்கணும், எங்கிட்டையும் கொடுக்கல. மக்களை எப்படி ஏமாற்றுறாங்கன்னு பாருங்க. அவை மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர் திரு ஸ்டாலின். அதே போல இப்பொழுது புறப்பட்டார். ஒரு ஒரு பெட்டி தூக்கிட்டு போறார். பெட்டி கொண்டு போய் நேற்று தினம் திருப்பூர்ல வச்சுட்டார். மக்கள்லாம் குறைகள் எழுதி அதுல போடுறதாம். போட்ட பிறகு அந்த பொட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் மூணு மாசத்துல இவர் முதலமைச்சராகி பிறகு அந்த பொட்டியை சீலை உடைச்சு பூட்டை உடைச்சு பெட்டி திறந்து மனு படிச்சு நூறு நாள்ல உங்களுடைய குறையை தீர்க்கிறாராம். அப்படின்னா இத்தனை நாள் நாட்டு மக்களே பார்க்கல. அதனால நாட்டு மக்களையே பார்க்கல, நாட்டு மக்களுடைய குறைகளை கேட்கல. இப்பதான் மக்களுடைய குறையை கேட்க தொடங்கி இருக்கிறார். ஐந்து முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர். அந்த காலகட்டத்திலாம் மக்களை பார்க்கல, மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. அடிப்படை பிரச்சனை குடிநீர், சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, எந்த பிரச்சனையாவது நீ தீர்த்து வச்சியா? இல்ல. மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் மனுக்களை வாங்குகிறோம் என்று மக்களை ஏமாற்றி தில்லுமுள்ளு செஞ்சு இன்றைக்கு ஆட்சியை கைப்பற்ற துடிக்கிறார். ஒருபோதும் ஆட்சிக்கு வர முடியாது. ஏனென்று சொன்னால் உங்களுடைய நாடகம் வெளுத்து போச்சு. நாட்டு மக்களுக்கு உன்னுடைய உண்மை முகம் மக்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவை இன்றைக்கு ஒரு முறைதான் மக்களை ஏமாற்ற முடியும். மக்கள் விழித்துக் கொண்டார்கள். ஆகவே நீ ஏமாற்றவே முடியாது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீ மனு வாங்குறதுக்கும் வேலை இல்லை. ஏன்னா நாங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எட்டாவது மாசம் நான் சட்டமன்றத்தில் சட்டமன்ற பேரவை விதி நூத்தி பத்தின் கீழே நான் தெளிவா அறிவிச்சேன். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் சிறப்பு குறை தீர்க்கும் திட்டம், அந்த திட்டத்தை அறிவிச்சு தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களை சந்தித்து மனுக்களை வாங்கி அதை தீர்வு காண வேண்டும். அதுதான் முதலமைச்சர் சிறப்பு குறை தீர்க்கும் திட்டம். இந்த தலைவாசல்லையும் வந்தேன். தலைவாசல் பகுதிக்கு வந்து நானே நேரடியாக மனு வாங்கினேன். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு வந்தேன், மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு வந்தேன். இப்படி நம்முடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிக்கு நானே நேரில் வந்து மனுக்களை வாங்கி மனுக்களுடைய அந்த மனுக்கு தீர்வு காணப்பட்ட அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் மனுக்கள் பெறப்பட்டன முதலமைச்சர் சிறப்பு குறை தீர்க்கும் திட்டத்தின் மூலமாக. அதிலே அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் மனுக்கள் தீர்வு காணப்பட்டது. நிராகரிக்கப்பட்ட மனுக்கள் என்ன காரணத்துக்கு நிராகரிக்கப்பட்டது என்ற செய்தியை அந்த மனு அளித்தவருக்கு அந்த பதில் அளிக்கப்பட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு என்ன நடக்குது நாட்டினே தெரியல. நான் அறிவிச்ச திட்டமும் சட்டமன்றத்தில் நீங்க தெரிஞ்சுக்கல, இல்ல பத்திரிகையும் பார்க்கல, அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கார். இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா நானே அடிக்கல் நாட்டினேன், நானே திறக்கிறேன்.
அத்தோட நிறுத்தாம திமுக ஆட்சினாலே அராஜக ஆட்சினும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சினும் கடுமையா விமர்சிச்சாரு.
திமுக என்றாவே ஒரு அராஜக கட்சி, ஒரு ரவுடி கட்சி. பெண்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது.
பக்கத்தில் ஒரு பெரம்பலூர் மாவட்டம் முன்னாள் திமுக மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அழகு நிலையத்தில் புகுந்து ஒரு பெண்ணை மிதிக்கிறாரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாரு. அந்த பெண் கதறுகிறார். அந்த கதறுகின்ற காட்சி தொலைக்காட்சியிலே அத்தனை மக்களும் பார்த்தோம். அதோட கோயம்புத்தூர்ல சென்னை கோயம்புத்தூர்ல சென்னைக்கு ரயில் மூலமாக ஒரு கர்ப்பிணி பெண் பயணம் செல்கின்ற பொழுது அதே ரயில திமுக ஒன்றியச்செயலாளர், திமுக பொறுப்பாளர் பயணம் செய்யறாங்க கோயம்புத்தூர்ல சென்னைக்கு. அந்த கர்ப்பிணி பெண்ணுகிட்ட தகாத முறையில் நடந்து கொண்டதுனால அந்த கர்ப்பிணி பெண் காவல் நிலையத்தில் புகார் செஞ்சு அந்த திமுக பொறுப்பாளர் மீது வழக்கு பதிவு செஞ்சு இன்றைக்கு ஜாமீன்ல வெளியில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, திமுக காரர் ஹோட்டலில் போனா நல்லா சாப்பிடுவாங்க. சென்னையில் ஒரு ஹோட்டல்ல வந்து நல்லா மூக்கு பிடிக்க பிரியாணி புரோட்டா சாப்பிட்டு அதுக்கு உண்டான பணத்தை கேட்டார் அந்த முதலாளி. அவர் மூக்கு மேலேயே குத்துறார். இதெல்லாம் பொய் இல்லை, உண்மை செய்தி. எல்லாம் நீ பார்த்திருப்பீங்க, பத்திரிகையில் வந்தது, தொலைக்காட்சியில் வந்தது. அதைத்தான் நான் சொல்றேன். அடுத்த நாள் ஸ்டாலின் போய் பஞ்சாயத்து பண்றார். அடுத்த நாள் ஸ்டாலின் போய் பஞ்சாயத்து பண்றார். ஆகவே தப்பு செஞ்சவரை தட்டி கேட்டா அது உண்மையான தலைவர். அதை விட்டுட்டு அவருக்கு வக்காலத்து வாங்கிட்டு போய் கட்ட பஞ்சாயத்து பண்றானா, கட்ட பஞ்சாயத்து பண்ற தலைவர் இந்த நாட்டுக்கு தேவையா? தேவையா சொல்லுங்க.
பெண்களுக்கு அதிமுக அரசு என்னெல்லாம் செஞ்சிருக்குன்னு பட்டியலும் போட்டாரு.
இன்றைக்கு பெண்கள் இரவுகள் பாராமல் உழைக்கின்றார்கள். காலையிலே வேலைக்கு சென்று மாலையிலே வந்து பணியாற்ற வேண்டும். அப்படி சுமையாக இருக்கின்ற அந்த பெண்களுக்கு சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக அந்த இல்லத்தரசிகளுக்கு எல்லாம் மிக்சி கிரைண்ட் மிக்சி கொடுத்த ஒரே தலைவி இதே புரட்சி தலைவி அம்மா. அதை கொடுப்பதற்கு கிராமம் கிராமமாக நான் இந்த மாவட்டம் முழுவதும் சுழன்று வந்து உங்களை சந்தித்து உங்களிடத்திலே அம்மா கொடுக்கப்பட்ட பொருளை வழங்கினேன். திமுக இப்படி பெண்களை நினைச்சு பார்த்தாங்களா? பெண்களை சுமைகளை குறைப்பதற்கு ஏதாவது திட்டங்களை கொண்டு வந்தார்களா? இன்னைக்கு பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், திருமண உதவி திட்டம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம், அரை பவுன் ஒரு பவுன் நாங்க வேற எந்த மாநிலத்தும் கிடையாது தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். அது மட்டும் இல்ல, ஏழை எளிய தாய்மார்கள் பெற்றெடுக்கின்ற குழந்தை வளமோடு நலமோடு சுகாதாரத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக பதினாறு வகையான பொருள் கொடுக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுய உதவி குழு, இன்றைக்கு பெண்கள் சொந்த காலிலே நிற்க வேண்டும், அவர்கள் சொந்தமாக தொழில் துவங்க வேண்டும். சுய உதவி குழுக்கு சுமார் எண்பத்தி இரண்டாயிரம் கோடி இன்னைக்கு வங்கி இணைப்பு கொண்டு வங்கி இணைப்பு கடன் கொடுத்த ஒரே அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். திமுக வெறும் எட்டாயிரம் கோடி தான் கொடுத்திருந்தாங்க, வெறும் எட்டாயிரம் கோடி. நம்முடைய சேலம் மாவட்டத்தில் மட்டும் பதிமூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பது குழு இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எண்பது பேர் உறுப்பினராகிறாங்க. இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் பேரும் ஒவ்வொருத்தரும் பத்து ஓட்டு நீங்க வாங்கினா கூட கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஓட்டுக்கு மேல கிடைக்கும். ஆக நம்முடைய வேட்பாளர் உங்களுடைய முயற்சியால் வெற்றி பெற்றுவாங்க.
எடப்பாடியார் என்னதான் விமர்சனம் செஞ்சாலும் விடாம மனு வாங்கிட்டு இருந்தாரு ஸ்டாலின். ஈரோடு மாவட்டத்துல மனு வாங்கிட்டு பிரச்சாரம் செஞ்ச ஸ்டாலின் முதல்வருக்கு சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாதுன்னு அனல் தெறிக்க பேசினாரு.
இதுதான் வெற்றி நடை போடுகிற தமிழகமா? அண்ணாவின் பேரால கட்சி நடத்துகிற பழனிசாமிக்கு சுயாட்சியும் செய்யவும் தெரியாது, கூட்டாட்சி தத்துவமும் புரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் மாநிலத்தில் கொள்ளடிக்கிறது, மத்திய ஆட்சிக்கு கொத்தடிமையா இருக்கிறது. இதுதான் அவரது கொள்கை. தனிப்பட்ட பழனிசாமி எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளட்டும், அது நமக்கு பொருட்டல்ல, கவலை இல்லை. ஆனால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படி நடந்துக்கணுமோ அதுக்கான எந்த இலக்கணமும் இல்லாம வெறும் தலைகணத்தோடு மட்டுமே செயல்படுகிற பழனிசாமி கிட்ட இருந்து மாண்புமிகு பதவியை பறிக்கிறதுக்கான தேர்தல் தான் வரப்போகிற சட்டமன்ற தேர்தல். மறந்துடாதீங்க. மாண்புமிகு மக்கள் இந்த கடமையை ஆற்றணும்.
அத்தோட அந்த மாவட்ட அமைச்சரான செங்கோட்டையனையும் வாரு வாருன்னு வாரினாரு. முதலமைச்சர் வேட்பாளர் பத்தியும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது பத்தியும் ஏற்கனவே பேசி பல்பு வாங்கினதுனால பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் அண்ணாமலை இப்போல்லாம் கொஞ்சம் அடக்கியே வாசிக்கிறாரு. முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு பவ்யமா பேசினாரு.
ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய குழப்பம் தான் இருக்குது. ஏன்னா ஒரு மாதம் வந்து கிராம சபைன்னு போனார், அதற்கு முன்னாடி மாதம் வந்து சைக்கிளில் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணார், இந்த மாதம் வந்து விடியல் தர போகிறாருன்னு எல்லா பக்கம் கூட்ட போகிறார். ஸோ பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி கிடையாது. ஏதோ ஐபேக் சொல்லி கொடுத்த தேர்தல் யுக்தி மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணுறாலும் மக்களுக்கே குழம்பி போய் கிடக்குறாங்க. இவர் வாங்குகிற பெட்டிக்குள்ளே நம்ம போடுற மனுக்கள் நிஜமா, இல்லை கிராம சபை கூட்டத்தில் அவர் பேசுறது நிஜமா, இல்லை விடியல் தர போறாருன்னு வந்து பேசுறது நிஜமா? ஸோ என்னையை பொறுத்தவரை நான் ஒரு குழப்பமாக தான் பார்க்குறேனுங்க.
நாயின் தலை வாழ ஆட்டுதா வால் தலைய ஆட்டுதான்னு தெரியல அப்படின்னு திமுகவோட கார்ப்பரேட் அரசியல் ஆலோசனை குழுவை விமர்சிச்சாரு அண்ணாமலை.
நாயோட தலையை வால் ஆட்டுதா இல்லை வாலை வந்து நாயோட தலையை ஆட்டுதா அப்படிங்கிறதான் கேள்வி. என்னை பொறுத்தவரை திமுகவிற்கு ஐபேக் தான் திமுகவை ஆட்டுவிக்கிறதோ தவிர திமுக ஐபேக்கிடம் உதவி பெறுவதாக நமக்கு தெரியவில்லை.
காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வச்சிருக்கிறது தேர்தலுக்காகத்தான் அப்படின்னு பேசின திருச்சி நேரு, திமுக ஆட்சி காலத்திலேயே அதுக்கு நிதி ஒதுக்கியாச்சுன்னாரு. ஆனா அந்த நிதி எங்கே போச்சுங்கிறத மட்டும் சொல்லாம விட்டுட்டாரு.
ஒரு முதலமைச்சர் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அறுபது மாதம் முதலமைச்சராக இருந்த ஐம்பது முறை திருச்சிக்கு வந்து திட்டங்களை துவங்கி வைத்திருக்கிறார். எனவே தான் திமுக ஆட்சி வந்தபோது தான் திருச்சி வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி முதலமைச்சர் சொல்லணும்ல, ஜல்லிக்கட்டு திறக்க போகிறார், மாடு விட போகிறார், குண்டாறு இணைப்பு திட்டம், காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம் யார் கொண்டு வந்தது? கலைஞர் காலத்தில் கொண்டு வந்தது. கலைஞர் அதுக்காக நிதி ஒதுக்குனது, கலைஞர் அதுக்காக ஆரம்ப கட்ட பணிகளை செய்தது, மாயனூரில் தடுப்பணை கட்டினது. அதுக்கப்புறம் ஆட்சி நாங்கள் வந்து வாய்க்காலுக்கு நிலம் கையகப்படுத்துறதுக்குள்ளாக ஆட்சி போய்விட்டது. இப்போது அதை அன்றைக்கு மொத்தமே ஐநூற்றி சொச்சம் கோடி, இன்றைக்கி இந்த வாய்க்காலுக்கு மட்டும் அறுநூற்றி தொண்ணூத்தோரு கோடி இவங்க போட்டிருக்கிறாங்க. அது எங்கிட்ட விலை உயர்வாக இருக்கிற இடத்துலையும் எடுக்கலை, கடைமடையிலையும் எடுக்கலை, நடுப்புற ஒரு இடத்துல ஆரம்பித்து வச்சுருக்காங்க. இது எலெக்ஷனுக்காக தான் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. இது எங்களுடைய குற்றச்சாட்டு. நாங்கள் என்ன பண்ண முடியாது சார்? நீ திருப்பி திருப்பி அதே கேட்குற. தி திமுகவில் வந்து யாரை கூட்டணியில் வச்சுக்கலாம் யாரை வேணான்னு இருக்கிற அதிகாரம் தலைவருக்கு. தலைவர் எங்களை அவங்களை வாழ்கன்னு சொன்னால் வாழ்கன்னு சொல்லுவோம், சொல்லாதன்னா சொல்லாமல் இருந்துக்குவோம். இதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சேலம் மாவட்டத்தில் உள்ள ஐம்பத்தெட்டு ஏரிகளை காவிரி ஆற்றின் உபரி நீரை கொண்டு நிரப்புனா டெல்டா விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி டெல்டா விவசாயிகளோட வாக்கு வங்கிக்கு குறி வச்சாரு நேரு.
காவேரிக்கு வர வேண்டிய தண்ணீர் நம்முடைய மாவட்ட செயலாளர் தியாகராஜன் அவர்கள் சொல்கிறார்கள், முப்பத்தஞ்சு அடி தண்ணி இருந்தாவே எங்கள் ஊருக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்கோம், நூறு அடி தண்ணி வச்சுக்கிட்டு எங்களுக்கு தண்ணி கொடுக்கலன்னு சொல்றார். காரணம் என்னவென்று சொன்னால், சேலம் பகுதியில் இருக்கிற ஏரிகளை நொப்புவதற்காக முன்னூத்தி எண்பது கோடி செலவில அவர்கள் பகுதியை வளமாக்குவதற்கு இந்த காவிரி விவசாயிகளுடைய நிரந்தர விவசாயிகள், பரம்பரை விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட போகிறார்கள். இதுக்கு முன்னுற்று தான் அவர்கள் உபரிநீர் என்று சொல்கிறார்கள். காவிரியிலே தொண்ணூறு அடி இருந்தால் தான் தண்ணி திறக்கலாம். ஆனால் தண்ணீர் தொண்ணூறு அடி தண்ணி திறந்து இங்க வருகின்ற போறதுக்கு முன்பாகவே சேலம் பகுதிக்கு தண்ணீர் போகிறது என்று சொன்னால் அவருடைய பகுதியை வளமாக்குவதற்கு முதலமைச்சர் செய்கிறார்களே தவிர நம்முடைய திருச்சிக்கும் இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளுக்கும் எந்த விதமான அந்த ஆட்சியில பயனில்லை.
ஆனா அதே அம்பு சேலம் மாவட்ட விவசாயிகளை தங்களுக்கு எதிரா திருப்புனா என்ன செய்யறதுன்னு யோசிக்கவே இல்லை போல இருக்கு. இன்னொரு பக்கம் கூட்டுறவு கடனை பத்தி என்னோட நேருக்கு நேர் விவாதிக்க தயாரானு நேருவுக்கு சவால் விட்டாரு மதுரை புயல் செல்லூர் ராஜு.
அது யார் சொல்லியிருக்கா? நேரு அவர்களுக்கு நான் விளக்கமாக சொல்லிக் கொள்வது, இதில் யார் யார் கடன் பெற்றார் என்பது முழு விவரங்களும் எங்கள் கூட்டுறவு வங்கியில் அவர் கேட்டார்னா தொடர்ந்து தெரியும். அதே எங்களுடைய ஆப்பில் போய் கேட்டார்னா யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு முழுமையாக தெரியும். அதிமுக காரவங்களுக்கு மட்டும் பயிர்க்கடன் கொடுக்கல, அனைத்து பேர்களுக்கும் கொடுத்துருக்குறோம். ஏறத்தாழ இந்த இந்த தடவை பார்த்தாங்களா பதினோரு பன்னெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு கொடுத்துருவோம். பன்னிரெண்டு லட்சம் பேர் விவசாயிகள் அதிமுக காரவங்களா?
அவர் எதை இந்த தள்ளுபடியை வந்து எப்படியாச்சும் மாற்றணும், மாயை உருவாக்க. அதிமுக மீது மக்கள் விவசாயிகள் மத்தியில் ஒரு நல்ல பேர் கிடைச்சிருச்சு. நான் தயார், அவங்க தயாரா? நேரு தயாரா? அங்கே இருக்கிற திமுக அமைச்சர்கள் தயாரா? அது அமைச்சராக இருந்த ஏவா வேலு தயாரா?
மக்கள் நம்பல அப்படிங்கறதால அண்ணா மேல ஆணைன்னு சொல்ல வேண்டிய நிலைமை திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறதா கொஞ்சம் கலாய்க்கவும் செஞ்சாரு.
அப்படியாச்சும் மக்கள் மக்கள் நம்பல, அதனால அண்ணா மீது ஆணையிடுறார். அண்ணாவை அண்ணா வரமா திரும்பி எழுந்து வரமாட்டான்னு தானே இவர் சொல்றாரு. அண்ணா படத்தையே போடாத திமுக இருக்கே. நீங்கள் நான் எதிர்கட்சி தலைவர்னால அரசியல் கருத்து சொல்கிறேன், இந்த கருத்தை சொல்கிறேன். அண்ணாவுடைய பயன்பாட்டை, அண்ணாவுடைய படத்தை எந்த எந்த இதில் போடுறாங்க?
அரசியல் கட்சியில் ஊழல் செய்தா பாவிகள் அப்படின்னு சொன்ன செல்லூர் ராஜு சகாயத்தை அரசியலுக்கு வரவேற்கிறதாகவும் சொன்னாரு.
உண்மையிலே நான் சகாயத்துடைய இதை வரவேற்கிறேன். ஆவிகளை விட இந்த மாதிரி ஊழல் செய்கிற பாவிகள் மோசமானவர் அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சியில் இருக்க பாவிகள் யார் ஊழல் செய்தாலும் அவர் பாவிகள் தான், அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. அதே மாதிரி வந்து அது இந்த ஆவிகள் பாவிகள் அதிகமாக இருக்கிற எந்த கட்சி திமுக தான் என்பதை நம்ம சகாயம் அவர்களுக்கே தெரியும். நான் முத முதமாக சட்டமன்ற உறுப்பினர், நான் இப்பவும் சொல்கிறேன், சகாயம் அவர்களை சட்ட சகா நான் சட்டமன்ற உறுப்பினர் முத முத தேர்தலில் நிற்கும் போது இங்கே நடந்த தில்லுமுள்ளுகளை எல்லாம் கண்டித்தவர் நம்ம சகாயம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கும்போது தான்.